Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே கேரளாவில் ட்ரெடிஷ்னலாக போட்டுக்கிற பாலக்கா கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோங்க. ஜிமிக்கி, டாலர் செயின், கம்மல், பெண்டன்ட் செயின், 18 இன்ச் செயின், நெக்லஸ்ன்னு நிறைய கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தங்கத்திலே இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல கோல்டு டிசைனு, கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு பிளேட்டிங் பண்ணியிருக்காங்க. வெறும் 220 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பாலக்கா மேங்கோ ஸ்டட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். திருகாணி டைப்பில் தான் வரும். அதுலேயுமே இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிசைனு, லீஃப் டிசைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. 220, 220 ரூபா ஒரு கம்மலோட ரேட்டு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைனு 250 வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு காட்டினதில் அந்த கீழே அந்த முத்து ஆடாமல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முத்து ஆடுற மாதிரி இருக்கும். ப்ளூ கலர் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் அதுலேயே வந்து க்ரீன் கலர். க்ரீன் வந்து ரொம்ப ஹாட் சேல் எப்பவுமே. அந்த ப்ளூ, க்ரீன், ரெட் இந்த மூணு கலர்ஸ்லாம் இது வரும். நம்மள்ட்ட இப்போ க்ரீன் அண்ட் ப்ளூன்னு ரெண்டு கலருமே அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாலக்காய் ஜிமிக்கி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 550 ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு இதில் என்னென்னா உங்களுக்கு அந்த ஜிமிக்கியை வந்து கழட்ட முடியாது, அதுலேயே அட்டேச்டாக இருக்கும். ஜிமிக்கி கழட்டுற மாதிரியுமே இருக்குது. இந்த செட்டு வந்து நல்லாவே ஒரு கொஞ்சம் மூணு விரலுக்கு வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா காதில் போடலாம். இது நல்லா பெரிய சைஸ். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இது பெரிய சைஸு, ஜிம்கியை கழட்டிக்கலாம். ஒன்று வந்து ஜிம்கி கழட்ட முடியாது, இன்னொன்று ஜிம்கியை கழட்டிக்கலாம். ஜிம்கி கழட்டுற மாதிரி இருக்கிறது 690 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நல்லா பிரைடல் ஜிம்கா. கோல்டுலேயே இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. கேரளாக்காரவங்க மோஸ்ட்லி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. தமிழ்நாட்டிலையுமே நிறையா பேர் விருப்பமாக போட்டுக்கிறது தான். நம்ம ஃபங்க்ஷன் வேற போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி, சின்ன குழந்தை கைக்கு கூட இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா குண்டாக இருக்கிறவங்க கூட நல்லா அந்த இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். அது ரெட் அண்ட் ப்ளூ ரெண்டு சைஸில் வந்து, ஐ மீன் ரெண்டு கலரில் இந்த அட்ஜஸ்டபிள் பாலக்கா ரிங் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து 18 இன்ச் செயினில் வர்ற மாதிரி பெண்டன்ட் செயின் பாலக்காலேயே. அது வந்து க்ரீன் கலரு, கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 390 free shipping. Shipping காஸ்ட்னு எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டாங்க ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இந்த செட்டுக்கு ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க கேஷ் ஆன் டெலிவரினா. இதுவே ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இதுவுமே மேங்கோ டிசைனில் ரெட் கலர் பார்த்துட்ருக்கோம். கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாலக்காடு நெக்லஸ் பார்க்குறோம். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது ரீஸ்டாக் பண்ணுறதுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இந்த பால் செயின்லேயே வந்து உங்களுக்கு பாலக்கா பெண்டன்ட் போட்டு கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே 18 இன்ச்சஸ் வரும். கழுத்தை ஒட்டி கொஞ்சம் கீழே இறக்கமாக வரும் இல்லையா, அவ்வளோதான். 350 ஃப்ரீ ஷிப்பிங் வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நல்ல அழகான டிசைன் இது. ஷார்ட் நெக்லஸாகவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா மேலே ஏற்றி பேக் செயினோட வரதுனால நம்ம கழுத்தை ஒட்டின மாதிரி வேணாலும் போட்டுட்டு அடுத்து ஒரு டாலர் செயின் இல்லாட்டி முகப்பு செயின் போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பண்ணிட்டேன். கையில் கீழேயே வந்துருச்சு பாருங்க. ரெண்டு பக்கம் மயில் வச்சுட்டு தோகை இருக்கிற மாதிரி கையிலேயே செஞ்சது இது. நான் இதை வந்து ஆர்டர் பண்ணி செஞ்சேன். 1100 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Thank you.